Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காஃபி, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்சுதா? ஒர்க் எல்லாம் முடிஞ்சுதா? இல்ல மசிமா ஒர்க் எல்லாம் போயிட்டே இருக்கு, இன்னும் லஞ்ச் எல்லாம் பண்ணணும் இருக்கீங்களா? டென்ஷன் ஆகாதீங்க, பார்த்துக்கலாம். மத்தியானத்துக்கு இன்னும் ரொம்ப நேரம் இருக்குல்ல, மணி இப்பதான் ஒன்பதே கால் ஆகுது. ஸோ நிறைய பேர் ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க, சேஃபாக போங்க. இன்னைக்கு நாளை சந்தோஷமா ஆரம்பிங்க. எந்த இதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் தூக்கி தூரம் போடுங்க. பாசிட்டிவா உங்க டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இன்னைக்கு நடக்க இருக்க வேண்டிய காரியங்கள் நம்பிக்கையோட தொடங்குங்க. கண்டிப்பா அதை நீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. ஓகே, இன்னைக்கு நான் ஒரு சில விஷயங்களை பேசணும். நான் அதுக்கு பேசுறதுக்கு முன்னாடியே நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் பேசுகிற விஷயங்கள் யாரையாவது ஹர்ட் பண்ணுமானால் நான் முன்பாகவே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது யாரையும் பர்சனலாக நான் சொல்றது இல்லை, பட் இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன். கொஞ்ச நாளாவே எல்லாரும், அதாவது இந்த சோசியல் மீடியாவில் உள்ளவங்க எல்லாருமே என்னன்னா, என்னை வந்து அவங்களுடைய கையில இருக்கிற ஒரு பொம்மை மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் இஷ்டத்துக்கு இழுக்கிறது, இஷ்டத்துக்கு தூக்கி போடுறது, இஷ்டத்துக்கு பிச்சுறது, என்னென்ன தோணுதோ அவங்க அதெல்லாம் பண்றாங்க. நானும் சகிச்சு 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 பொறுமையோட தான் இருக்கிறேன். ஏன்னா ஒரு நாளும் நம்முடைய பொறுமையை இழந்துடக்கூடாது. நம்ம எந்த இடத்துலையும் சரி, நான் இப்போ ஒரு லைவ்ல பேசுறதாகட்டும், ஏதோ ஒரு வீடியோ பேசுகிறதாகட்டும், எதுலனாலும் சரி, என்னுடைய பொறுமையை இழக்காம தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் என்னை மனசை காயப்படுத்துற மாதிரி எந்தெந்த விஷயத்தெல்லாமோ போடுவாங்க. என்னை ட்ரிகர் பண்ணி கேவலமா அவ்வளவு பேசுவாங்க. ஆனாலும் நான் அவங்களுக்கெல்லாம் பொறுமையான பதில் தான் கொடுப்பேன். அங்க கூட ஒரு மரியாதை குறைவான ஒரு வார்த்தைகளை இது வரைக்கும் நான் பேசுனது கிடையாது, நான் பேசவும் மாட்டேன். அது என்னுடைய கேரக்டர். இதை ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப அட்வான்டேஜ் அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுறது, நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீங்க செய்யணுன்ற முறையில அவங்க வழி வகுக்கிறது. அது எனக்கு பிடிக்கல. எனக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, நான் இப்படிதான் அப்படின்னு இருக்கு. நான் யாரையும் எப்பவுமே வந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண மாட்டேன். இவங்க இவ்வளோதான்னு நான் ஒதுக்க மாட்டேன். இது என்னுடைய கேரக்டர், அது அவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல், இது இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல், இது என்னோட வாழ்க்கை ஸ்டைல் அப்படின்ற மாதிரி போயிடுவேன். யார்ட்டையா பேசுறோமா, ஹலோ ஹாய், அவ்வளோதான். அதுக்குள்ள ரொம்ப இன்டெப்தா போயிட்டு நம்மளை தேடி வந்தா கூட நான் ரொம்ப பக்குவமான முறையில தான் அட்வைஸ் பண்ணுவேன். இல்லை எனக்கு அதுக்கு அட்வைஸ் பண்ண தெரியலன்னா நான் அந்த இடத்துல நிற்க மாட்டேன். இதுதான் என்னுடைய ஒரு கேரக்டர். இப்போ கொஞ்ச நாளா என்னன்னா எல்லாரும் இல்லை நீங்க இப்படிதான் இருக்கணும், நீங்க அப்படிதான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்ல சொல்ல நான் இவங்களுக்கெல்லாம் பொறுமையா பதில் கொடுக்க கொடுக்க என்ன ஆயிடுச்சுன்னா, போற வரவங்க எல்லாம் என்னை வந்து காழ்ப்புணர்ச்சியோட பேசுறது, என்னுடைய கேரக்டர் தப்பா பேசுறது, எனக்கு தப்பான பேச்சுகள் பேசுறது, நிறைய விஷயங்கள் தொடர்கதையாவே இது நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சுமிமா விஷயத்துல இருந்து வருவோம். சுமிமா வந்து என்னை வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு சொன்னதா வந்து சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், நீங்க ஃபீல் பண்ணீங்க, கரெக்ட். ஆனா அதுக்கப்புறம் அவங்க ஒரு இக்கட்டான ஒரு இடத்துல போகும்பொழுது அவருடைய போன்ல இருந்து எனக்கு கால் பண்ணி, தங்கம் என்னை நீ மறந்துட்டியா, என்னை அன்பிளாக் பண்ணு, என்கிட்ட தயவு செஞ்சு பேசு, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் ஒருவேளை அப்படி பேசியிருந்தேன்னா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அந்த அம்மா அழும்பொழுது எனக்கு அவங்க என்ன பேசுனதை விட அவங்க அழுகை தான் எனக்கு பெருசா தெரிஞ்சுது. ஓகேங்களா? அந்த சமயம் நான் உடனே அன்பிளாக் பண்ணி அவங்க கிட்ட நான் பேசதான் செஞ்சேன். ஏன்னா அது எனக்கு ஒரு தப்பா தெரியல. ஓகேங்களா? ஏன்னா அந்த சூழ்நிலையில நான் அதே வார்த்தையை என்னை எத்தனையோ பேர் டெய்லி வந்து கமெண்ட்ல போடுறாங்க. அப்ப நான் அவங்கள மேல எல்லார் மேலேயும் நான் கோவப்பட முடியுமா? இல்ல இல்லையா?
அப்போ அது எல்லாரும் பேசுறாங்கன்னும் பொழுது அவங்க அப்படி பேசிட்டாங்களா, ஓகே போயிட்டு போகுது, அவ்வளவுதான், முடிஞ்சது. அதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட பேசுறதுன்றது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். நீங்க ஏன் அவங்க கிட்ட பேசுறீங்க, நீங்க ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, இப்படி ஒரு சார்ட் ஆஃப் ஆன பீப்புள். தென் சூர்யாவை எடுத்துக்கிட்டோம். அவங்க வந்து ஒரு இதுல அவங்க வந்து எப்படி பேசுனாங்கன்னா, ஆஹ் நான் இவங்களுக்கு அதிக சப்போர்ட் பண்றனோ அப்படின்ற ஒரு இன்செக்யூரிட்டி இதுலதான் அவங்க கேட்டாங்க, அதுதான் பேசுனாங்க. சரி, ஏதோ ஒண்ணு எனக்கும் அவங்களுக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன், அதை நாங்க வெளியவே கொண்டு வரல. பட் அவரும் சுமிமா வந்து அந்த லைவ்ல வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் நான் ரிப்ளை பண்ண வேண்டியானது. அதுலயும் வந்து அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்ட வீடியோவை நான் ஓப்பனா உங்களுக்கு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல நான் போட்டு காமிச்சேன். வாட்ஸ்அப் ஆடியோ நான் உங்க எல்லாருக்கும் லைவ்ல போட்டு காமிச்சேன். எல்லாரும் கேட்டீங்க, மன்னிப்பு கேட்டாங்க இல்லையா, ஓகே, அவ்வளவுதானே. அதுக்கப்புறம் எந்த ஒரு இதுல இவருக்கு வந்து என் மேல இவருக்கும் எனக்கும் நிறைய வருத்தங்கள் இருந்துச்சு. வருத்தம் மீன்ஸ் என்னன்னா, எனக்கு ஒரு சிலர் என்னை பத்தி பேசும்பொழுது இவர் எனக்கு ஒரு ஆறுதலா பேசல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் இருந்தது. ஓகே, அதுக்கும் அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, பல தடவை என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். மசிமா, I am so sorry, நீ தான் சத்தமா லைவ்ல எதுவும் என்னை பத்தி பேச வேண்டாம், அதை பத்தினதால தான் நான் லைவ்ல பேசல. அண்ணா நான் லைவ்ல பேசுறதுல என்கிட்ட பேசிருக்கலாமே, அம்மா எனக்கு ஒரு சூழ்நிலை இருந்தமா, அவர் ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு, நான் பேசலாமா, அண்ணனை மன்னிச்சுக்கோமா, அண்ணன் மேல மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டார். ஓகே, முடிஞ்சது, அவ்வளவுதான். இவ்வளவுதான் நடக்குது. நான் வந்துட்டு சூர்யா கிட்ட தினமும் ஃபோன் பண்ணி, என்ன சூர்யா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கடலை போடுற டைப் கிடையாது. எனக்கும் ஒர்க் இருக்கு, அவங்களுக்கும் வேலைகள் இருக்கலாம், எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, அது நல்லாவே எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு கால் பண்றாங்க. இப்ப நேத்து அவங்க ஒரு எத்தனையோ கால் ஒரு ரெண்டு மூணு நாளா பண்ணாங்க, என்னால அதை எடுக்கவே முடியல. ஒரு காலுமே நான் எடுக்க முடியல. Because ஏன்னா என் பையனை அனுப்ப வேண்டியது, பட் அவங்க ஏதோ ஒரு விஷயமா தொடர்ந்து கால் பண்றாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அப்ப நேத்தும் எனக்கு கால் பண்ணும்பொழுது மாடியில நான் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது அந்த கால்க்கு அட்டன் பண்ணும்போது அட்டன் பண்ணி ஹலோன்னு தான் சொன்னேன். அந்த சமயத்துல ஏதோ ஒரு கால் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி அவங்க கூப்பிட்டாங்க. அவங்க வந்து அவருடைய மகனோட விஷயமா, அவனுடைய காலேஜ் விஷயமா அந்த ஒரு சில விஷயங்களை என்கிட்ட கேட்டாங்க. உடனே இல்ல நீங்க வந்து அவங்க கிட்ட பேசிட்டீங்க, ஆண்டவன் வந்து காமிச்சு கொடுத்தான், என்ன காட்டு கொடுக்கணும், என்ன இருக்கு, ஏன் அவங்க கிட்ட பேசினா என்ன, என்ன பேசினா என்ன இருக்கு, அது தப்பு கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் அவங்க ஏதோ ஒரு அவங்க தேவை பத்தி ஒரு விஷயத்த அவங்க கேட்கறாங்க, இல்ல அவங்களுடைய அந்த ஒரு அவங்களுடைய குழந்தையோட ஒரு படிப்பை பத்தி ஏதோ ஒரு விஷயம் கேட்கறாங்கன்னா அது நான் பேசுறதோட உங்ககிட்ட கணக்கு கொடுக்கணுமா? எல்லாத்துக்கும் நான் பயந்து பயந்து உங்ககிட்ட கணக்கு கொடுத்து கணக்கு கொடுத்து நீங்க எனக்கு என்ன பண்ண போறீங்க? நீங்க கொடுக்குற சர்டிபிகேட் வச்சு நான் என்ன பண்ண போறேன்? என்ன கெட்டவன் சொல்றீங்களா? அப்ப என்ன எத்தனையோ பேர் கெட்டவன் சொல்றாங்களே, நீங்க எவ்வளவு பேர் எனக்காக போராடி நீ அவங்க கெட்டவங்க இல்ல அவங்கள அப்படி சொல்லாதீங்கன்னு எத்தனை பேர் கேட்டீங்க? இல்லையே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க எதுக்கு என்ன வந்து ஒரு ஒரு இது பண்றீங்க? ஐயோ உங்களை பேசிட்டாங்க, உங்க புத்தியை காமிச்சிட்டீங்க, நாங்க உங்களை நம்ம என்ன நம்பணும், என்ன நம்பணும்? எத்தனை பேர் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் அவங்களுக்கு பேசி பண உதவி பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? நான் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அதே மாதிரி அவங்க எனக்கு ஒரு லைவ்ல உட்காந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு அவர் சட்டை வாங்கினாருன்னு சொன்னாரு சொன்னாங்க. எப்ப சொன்னாங்க?
இப்போ லைவ்ல இல்ல, இது ஒரு ஒரு வீடியோல ஒரு மூன்று மூன்று நாளைக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல சூர்யா சொன்னதா சொன்னாங்க. நான் உங்க எல்லாருக்கிட்டையுமே சொன்னேன், டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு நான் அவர் பர்த்டேக்கு காசு போட்டு விட்டேன். அவர் சொன்னாரா நான் எவ்வளவு அமௌண்ட் போட்டேன்னு? அவர் லைவ்லயே சொன்னாரா? அப்போ அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நீங்க அதை கேட்கறது ஏன்? நான் ஒரு பர்த்டேக்கு அவருக்கு கிஃப்ட் பண்ணா என்ன? அதே நீங்க சொன்ன ஆனா ஒரு சில வார்த்தைகளை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அவர் ஒரு டூர் போறாரா, அதுக்கு உதவி பண்ணாதீங்க, பண்ணல. அவருடைய மத்தபடி தனிப்பட்ட அவருடைய விஷயங்கள் எதுக்கெல்லாமோ அவர் அவங்க இப்ப அவங்க அம்மாவுக்கு வச்சாரு, தீபாவளின்னு வச்சா ஏதோ பண்ணா அதுக்கு ஏதாவது உதவி பண்ணனா இல்லவே இல்லை. அதே ஒரு பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட் பண்ண, அது ஒரு பெரிய குற்றமா அடுத்து மறுபடியும் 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 கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு நீங்க எல்லாரும் என்னவோ வந்துட்டு என்னென்னவோ தூக்கி நீங்க நிறுத்தி, அதாவது இந்த யூடியூப்லேயே நான் நம்பர் ஒன் ஆக்கி என்னை வந்து பெரிய ஒரு யூடியூபர் ஆக்கி விட்ட மாதிரியும், நான் என்னவோ உங்களெல்லாம் ஏமாத்தி உங்க முதுகுல குத்திட்ட மாதிரியும், இல்ல உங்ககிட்ட இருந்து ஒரு சார்ட் ஆஃப் பீப்புள்கிட்ட இருந்து நான் நிறைய பணம் வாங்கி இவங்களை எல்லாரையும் விட்டு நான் ஒதுங்கி நான் போயிடுறேன், எனக்கு நீங்க இவ்வளவு செட்டில்மெண்ட் பண்ணுங்க நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லாருமே உங்களுடைய வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்க பண்றீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னால வாழ முடியாது. நான் நானாக தான் வாழ முடியும். நான் அவங்க கிட்ட பே ஒரு தேவைன்னு வந்தா அவங்க மூணு பேரும் என்கிட்ட பேசினாங்கன்னா கண்டிப்பா நான் பேசதான் செய்வேன். அவர் எத்தனையோ நான் லைவ்ல சொல்லியிருக்காரு, முந்தி மாதிரி நான் பேசுறது இல்லை. உண்மை அதுதான். ஏன்னா நான் பேசுறது ஏதாவது தேவை இருந்து அவர் கூப்பிட்டாருன்னா என்ன விஷயம் அவ்வளவுதான். அதை விட்டுட்டு சிலர் வந்து என்கிட்ட நீங்க அன்னைக்கு அந்த இதுல போய் அவங்க கேட்டப்போ நீங்க இது பண்ணீங்க, முதல்ல நீங்க என்ன கேட்கறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அவங்களே அவங்கள மன்னிச்சுட்டாங்க, முடிஞ்சுனா நீங்க வக்கீல அனுப்புனீங்க, அது பண்ணீங்க இது பண்ணீங்க, நீங்க வந்த பிறகுதான். நான் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு தடவை உள்ள போயிட்டாங்க. நான் காரணமா? அவங்க வீணா பேசின வாயின் வார்த்தைகள் தானே, ஏதோ ஒண்ணு. அப்ப ஏதோ விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு அவங்க செய்யற விஷயங்கள் ஏதாவது பிடிக்காம இருந்தா நீங்க டைரக்டா போய் சட்டத்தை நாடுங்க, என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க. அந்த இடத்துல நான் சப்போர்ட் பண்றேன்னா நீங்க என்ன கேள்வி கேளுங்க. வசிமா நாங்க வந்து சட்டத்தின் மூலமா அவங்கள நாங்க பார்க்க போனா நீங்க வந்து வந்து அவங்களுக்கு எது வந்து சப்போர்ட் பண்றீங்கன்னு சொன்னா நீங்க கேளுங்க. ஆனா அதை விட்டுட்டு நீங்க அவங்க கூட பேசக்கூடாது, நீங்க அவங்க கூட வந்து எதுவும் தொடர்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு நீங்க யாரும் சொல்லாதீங்க. நான் அதெல்லாம் கேட்டதாலதான் இன்னைக்கு என்ன போற வர்றதுங்கெல்லாம் சரியா போற வர்றதுங்களாம் என்னை உட்கார்ந்து அவ்வளவு தரம் குறைவா பேசுறாங்க, அவ்வளவு தரம் இல்லாம பேசுறாங்க. இவங்க மூணு பேரும் என்ன அப்படி பேசவே இல்லை, ஆனா அதை விட கேவலமா என்ன பேசுறாங்க. சரிங்களா? உங்களுக்கு எதிர்க்க வேண்டிய ஆட்கள் யாரோ அவங்கள எதிருங்க. கேட்டால உங்க மேல உள்ள அன்புலதான் நாங்க உங்களை குறை சொல்றோம், வேண்டாம், எனக்கு அந்த அன்பு வேண்டாம். உண்மையா என்னோட என்ன லைவை விரும்புறவங்க யாரா இருந்தாலும் நீங்க வாங்க நாலு மணிக்கு என்னோட லைவ்ல. நான் இப்படிதான், நான் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறது இல்லை. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். ஒரு அவங்க வீட்டுல ஒரு ஒரு என்ன சொல்ல, அவங்க மூணு பேருக்குள்ள ஒரு பிறந்த நாளோ ஏதோ ஒண்ணு வருது, ஆனா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது பண்ணுவேன். சரிங்களா? உங்களுக்கு பயந்துட்டுலாம் நான் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு தேவை அவங்க என்கிட்ட கால் பண்றாங்க, ஒரு அர்ஜென்ட் ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட கேட்கறாங்கன்னா நான் கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லி தான் தீர்வேன். உங்களுக்காக நான் பயந்து வாழ முடியாது. இதையெல்லாம் ஏத்துக்கிட்டு என்னை நேசிக்கிறவங்க யாராவது இருந்தா என்னோட லைவுக்கு வாங்க, இல்லையா தயவு செஞ்சு வேண்டாம், எனக்கு அந்த உறவுகளே வேண்டாம். ஏன்னா உங்களுக்காக என்னால வாழ முடியாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க. ஏன்னா உங்களுக்கு வேண்டிய கருத்துக்கள் இருந்தா நீங்க அங்க போய் போடுங்க, அவருங்க போய் கேளுங்க, அவங்கள யாரையும் கேட்கல. மத்தவங்களுக்கு மன எனக்கு மத்தவங்களை பத்தி நான் பேசுவேன், எனக்கு நீங்க வந்துட்டு ஆஹ் மன உளைச்சலை கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒருத்தர்.
பேசிக்கிட்டு ஏதோ ஒண்ணு வந்து நேத்து அவர் வந்து போன்ல இல்ல என்ன இருக்கு, போன் தானே, போன்ல பேசுறது ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்ல முடியாது. ஒவ்வொன்றா எடுத்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்து விளக்கம் நீங்க கேட்கறதுக்கெல்லாம் நான் கமெண்ட்ஸ் போட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. கொடுக்கலன்னா இல்ல இவங்களும் அவங்க கூட சேர்ந்து தொழில் பார்ட்னர்ன்றீங்க, அப்படி வச்சுக்கிறீங்களா? ஓகே வச்சுக்கோங்க. உங்க பார்வைக்கு என்ன பார்க்க அப்படி தெரியுதா? ஓகே. அப்போ ஒரு தொழில் நடக்கிறதுன்றது நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, ஏன் அந்த தொழிலை நீங்க வளர விடுறீங்க? அவங்க மேல நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, நீங்க எடுக்கல. ஏன் என்ன பேசுறீங்க? நான் தொழில் பார்ட்னரா இருக்கேன்னா இருந்துட்டு போறேன். அவங்க சொல்ற மாதிரி நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நான் ஒரு விபச்சாரி மாதிரி தெரியறேன்னா இருந்துட்டு போறேன். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? நான் நானாகவே வாழ விரும்புறேன். நான் இந்த மாதிரி வந்து வாழ்றது எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நான் எப்பவுமே நான் சின்னதுல இருந்தே சரி, எந்த ஒரு தப்பு பண்ணாலுமே எந்த ஒரு நல்லது பண்ணாலும் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அது அதை உடனே சொல்லிடுவேன். அதுதான் என்னோட ஹேபிட். இப்ப வரைக்கும் சரி, டில் நான் நான் என்ன செஞ்சாலும் சரி என்ன எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன். இது என்னுடைய பழக்கம். ஆனா இது என்ன வந்து உட்காந்துட்டு நீ ஒரு ஃபோன் பேசினா இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அவர் ஃபோன் பேசினாரா, அவருக்கு என்ன செஞ்சீங்க, அவர் சொல்றாரா, அது அவருடைய ஹேபிட். அவருக்கு மறைக்க தெரியல, அவர் அது நான் மறைக்கணும்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? நீங்க அதெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கிறன்ற பேர்ல என்ன பர்சனலா நீங்க அட்டாக் பண்றீங்க. இனிமே நான் தெளிவா சொல்றேன், நான் யாருக்கிட்ட வேணாலும் பேசுவேன். என்னுடைய தனிப்பட்ட உரிமை அது. நான் யாருக்கு என்ன செய்யறேன்னு நினைக்கிறேனோ அதை நான் செய்வேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, உங்களுடைய எல்லாருடைய வார்த்தையை நான் கண்டிப்பா மதிக்கிறேன். என்னன்னா அவங்களுடைய தனிப்பட்ட அவங்களுடைய உல்லாசத்துக்கும் அவங்களுடைய தனிப்பட்ட என்ஜாய்மெண்ட்டுக்கும் நான் எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டேன். அது நான் அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன். எந்த ஒரு அதே ஒரு பர்த்டே வருதா, இப்ப அந்த பையனுக்கு பெரியவனுக்கு பர்த்டே வருதா, அவனுக்கு நான் ஏதோ ஒரு சட்டையோ இல்ல அவனுக்கு வேண்டிய ஏதோ புக்ஸோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுப்பேன். அதுக்கெல்லாம் நீங்க இல்ல அவங்க அம்மா சம்பாதிக்கலையா நீங்க ஏன் செய்றீங்க அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். சோ நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பேசல, எனக்கு பேசணும்னு தோணுச்சு. நேற்று எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருந்தது. என்ன சும்மா எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுட்டு உங்கள் நீங்க போட்ட கோட்ல நான் நடக்க முடியாது. முதல்ல உங்க வீட்டுல உள்ளவங்களே நீங்க போட்ட கோட்ல வாழ மாட்டாங்கன்னும் போது அடுத்த ஒரு பொம்பளை நீங்க கூப்பிட்டுக்கிட்டே வந்தா பேசக்கூடாது. அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது வந்துட்டு வந்து ரொம்ப இன்னொரு விஷயம் அடிக்கடி எல்லாம் சொல்றீங்க, முன்னாடி துணி போட நான் போட மாட்டேங்க, எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. நான் சுடிதார்ல கூட ஷால் போட மாட்டேங்க. எனக்கு நெஞ்சு இருக்கா, அது இருந்துட்டு போகுது. உங்களை அது பாதிக்குதா? உங்களை பாதிக்குதா? நீங்க என் வீடியோ பார்க்காதீங்க, சரிங்களா? எனக்கு இருக்கு, நான் நான் தடியா இருப்பேன், என் உடம்பு இப்படி இருக்கு, அதுக்காக நான் உங்களுக்காக மறைச்சிட்டு இல்ல உங்களை டெம்ட் ஆக்குறதுக்காக நான் காட்டல. நான் ஒரு தாய். நாற்பது வயசுக்கு மேல ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல உள்ள ஹார்மோனுங்கள் சேஞ்ச் ஆகும் போது நம்ம உடம்பு மாறும், அதுல வர மாற்றம் அது உங்க கண்ணை உறுத்துதா? தயவு செஞ்சு பார்க்காதீங்க, புரியுதுங்களா? இவ்வளவுதான் சொல்லுவேன். நீங்க குறை பேசணும்னு சொல்லிட்டு குறைகளை பேசிக்கிட்டே இருக்காதீங்க. அந்த குறைகளை நான் ஏத்துக்க மாட்டேன். இவ்வளவுதான், நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். இனிமே இந்த மாதிரி விஷயங்களை குறிச்சு என்கிட்ட கேட்காதீங்க. எனக்கு என்ன, நான் மத்தவங்கள மாதிரி அவர் சொன்னார் பாத்தீங்களா, ஒரு யூடியூபர் பர்த்டேக்கு எப்ப காசு போட்டாரு அப்படிலாம் சொன்னார் பாத்தீங்களா. நான் அதெல்லாம் உங்ககிட்ட உங்களை அது மாதிரிலாம் நான் மறைக்கவே விரும்பல. நான் நான் யாரு, நான் என்னன்றதை ஃபர்ஸ்டே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இஷ்டம் இருந்தா அக்செப்ட் பண்ணுங்க. உண்மையா என்னை விரும்புறவங்க யாரா இருந்தாலும் என்னோட லைவுக்கு வாங்க, எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் இவ்வளவுதான், நான் நானாவே வாழ விரும்புறேன். நான் யாருக்காகவும் வாழ, அவங்க பண்றது பாவமா அதுக்குரியதை என் கடவுள் கொடுத்துப்பார்.
அவங்க பண்றது நல்லதா, அதுக்குரியதை என் கடவுள் கொடுத்துப்பார். நான் ஒருவேளை பாவம் பண்றேன்னா எனக்குரிய பலனை எனக்கு என் ஆண்டவர் கொடுப்பார். ஓகேங்களா? அவ்வளவுதான் நான் பாத்துக்கிறேன். சரிங்களா? சட்டத்தின் முன்னாடி எவ்வளவு கேவலமான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க, பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணாத என்ன போட்டு நீங்க எல்லாம் இவ்வளவு கேவலமா என்ன நீங்க ப- பேசும்பொழுது அதை என்னால ஏத்துக்க முடியல. அதுக்கு ஒரே காரணம் நான் தான்ன்றது நான் ரியலைஸ் பண்ணேன். ஏன்னா உங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப பொறுமையான பதில் கொடுத்தது தான் ஒரே காரணம். இதே மத்தவங்க பாருங்களேன், நீங்க ஒரு வார்த்தை பேசும்போது அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுறாங்க, அவ்வளோ உங்களை அக கோவமா பேசும்போது நீங்க என்ன பண்றீங்க, அவங்க கிட்ட போக மாட்டேன்றீங்க. நான் பொலைட்டா ரிப்ளை பண்றதால என்ன மறுபடியும் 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 உங்களுடைய வார்த்தைகளால காயப்படுத்துறீங்க. நான் ரொம்ப தெளிவா சொன்னேன்னா, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். நீங்க அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. மறுபடியும் சொல்றேன், இது யாரையாவது ஹர்ட் பண்ணியிருந்தா I am so sorry. உண்மையா என்னை நேசிக்கிறவங்க என்னுடைய லைவுக்கு வாங்க. அது நாலு பேர் இருந்தாலும் சரி, அஞ்சு பேர் இருந்தாலும் சரி, வாங்க. அதை பத்தி வேற ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? Thank you so much.